தமிழர்களையும் கட்டி போட்டு வச்சிருக்கிறது ஒரு குடும்பம். நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, ஒரே ஒரு குடும்பம் இந்த அத்தனை பேரையும் கட்டி போட்டு வச்சிருக்கிறது. அந்த குடும்பத்துக்காக இன்னைக்கு அமெரிக்காவும் சரி இந்தியாவும் சரி சேர்ந்து அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறதுக்கு காரணம் என்ன உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. நிறைய நம்மளுக்கு வந்து அங்க இந்தியாவுல வந்து நிறைய நமக்கு வந்து தமிழர்களுக்கு கொடுக்கிற அநியாயம் கொஞ்சம் நெஞ்சம் இல்ல, எல்லாருக்கும் தெரியும். இந்த ரெண்டு பேரு, அதாவது நல்லா கிடையாது, சின்ன கிருஷ்ணா சின்ன கிருஷ்ணாவும் நந்திதா கிருஷ்ணாவும் இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஏ ஏடபிள்யூபிஐல வந்து அவங்க தான். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் செய்யற இந்த பிரச்சனைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு காலேஜ்ல இருந்து ஸ்கூல்ல இருந்து இன்னைக்கு ரயில் போராட்டம், படையெடுப்பு, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொன்னா எத்தனை கோடி ரூபாய் எத்தனை கோடி ரூபாய் லாஸ் ஆகி கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா ஒரே ஒரு குடும்பத்துக்காக இந்த கவர்மெண்ட், அமெரிக்கா கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறது. இதை மட்டும் நான் தெரிஞ்சுக்கிறேங்க. இந்த கண்டனத்துக்கு நம்ம காரணம் என்னன்னு சொன்னா இத்தனை ஃபேமிலி, இத்தனை குடும்பங்கள் நம்ம இங்க வந்து கஷ்டப்படுறோம், எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். எத்தனை பேர் டிரைவரா இருக்கிறோம், எத்தனை பேர் ஹவுஸ் மேன் ஹவுஸ் பாயா இருக்கிறோம். ரொம்ப நாற்பது நாள் ஐம்பது நாளுக்கு வந்து கஷ்டப்பட்டு இந்த நாட்டுல வந்து கிடக்குன்னு நம்மளுக்கு தலைவிதியா, நம்மளுக்கு தலைவிதியா சொல்லுங்க கொஞ்சம். நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கஷ்டப்படுறோம். ஆனா அந்த நாட்டை வந்து இன்னைக்கு அமெரிக்காக்காரங்களுக்கு இந்த ஒரு குடும்பத்துக்காக விட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கெல்லாம் நாம என்ன செய்ய போறோம்? இப்ப நம்ம என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்வோம், வேற ஒண்ணும் கிடையாது. கண்டிப்பா இதுல கண்டிப்பா நம்ம ஜெயிக்கிறோம், ஜெயிக்க போறோம். கூடிய சீக்கிரம் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். இந்த சொல்ற மாதிரி இந்த பீட்டாங்கிறவங்க, இந்த பீட்டாவை யாரு இயக்குறான்னு சொன்னா ஒரு ஜோசிபுராங்கிற ஒரு அமெரிக்கன் தான் இயக்கிக்கிட்டு இருக்கிறான். இந்த பீட்டாவை உங்களுக்கு எல்லாரும் தெரியும். பீட்டாங்கிற ஒரு இந்திய நிறுவனத்தை, இந்த பீட்டாங்கிற ஒரு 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 முக்கியமான ஒரு இதை யாரு இயக்கிக்கிட்டு இருக்கிறான்னா ஜோசிபுராங்கிற ஒரு அமெரிக்கன் இயக்கி கொண்டிருக்கிறான்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா? அப்படிப்பட்ட இந்த அமெரிக்கன் கையில கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு என்ன தலை விதியா? இந்தியாவில அதை நடத்துறதுக்கு ஆளே இல்லையா? இதுதான் சொல்றேன், நம்ம எல்லாம் வந்து ஏமாளியாக இருந்துகிட்டு இருக்கிறோம். காரணம் என்ன? நம்ம காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் போது காங்கிரஸ் ஆட்சி தான் நம்மளுக்கு அமெரிக்கா கூட பின்னாடி போயிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு மாற்று ஆட்சியை கொண்டுட்டு வந்தாங்க. இந்த ஆட்சியும் அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப காரணம் என்ன? எல்லாருமே ஒரு குட்டையில ஊர்ல மட்டையா தான் இருக்கிறாங்க. தமிழர்களுக்கு ரொம்ப துரோகம் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. நாம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு கண்டிப்பா கூடிய சீக்கிரம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். கூடிய சீக்கிரம் அங்க நடந்து கொண்டிருக்கிற.